அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தீரன். நேற்று ஆறாம் தேதி சம்பு என்ற எல்லையில் விவசாயிகள் வந்து தங்களுடைய நடைப்பயணத்தை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. நூற்றி ஒரு விவசாயிகள். அந்த நடைப்பயணத்தின் போது விவசாயிகள் மீது ஹரியானா பாஜக அரசு என்பது மிக கொடூரமான ஒரு அடக்குமுறையை வந்து செலுத்தியிருக்குது. கண்ணீர் புகை குண்டுகள் வந்து வீசியிருக்கிறாங்க. அப்படி பல்வேறு அடக்குமுறைகளை வந்து பாஜக அரசு விவசாயிகள் மீது வந்து செலுத்திட்டு வருது. விவசாயிகளுடைய கோரிக்கை என்பது குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும் என்பதுதான். அதை தொடர்ந்து வந்து வலியுறுத்தின்னு வராங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டிலிருந்து. அதில் மிகப்பெரிய போராட்டமாக Delhi யில் வந்து நடந்தது. அதில் பல விவசாயிகள் வந்து இந்த Bjp அரசால் கொல்லப்பட்டார்கள். இன்னும் அந்த கோரிக்கையை Bjp அரசு செவிசாய்க்காத காரணத்தால் மீண்டும் போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள் விவசாயிகள். ஆனால் அந்த விவசாயிகளை காட்டு மிராண்டித்தனமாக மிருகங்களை அடிப்பது போல் அல்லது மிருகங்களை அடக்குவது போல் இன்னைக்கு வந்து விவசாயிகளை வந்து Bjp அரசு வந்து அடக்கின்னு வருது. இந்த Bjp யினுடைய இந்த அடக்குமுறையை புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது. விவசாயிகளோடு நாம் நிற்க வேண்டும். தோளோடு தோளாய் நின்றிடுவோம். விவசாயிகளுடைய கோரிக்கையை வென்றிடுவோம். வெல்லட்டும் விவசாயிகள் போராட்டம், வெல்லட்டும் விவசாயி போராட்டம், வரலாறு அதை சொல்லட்டும், வீரம் செறிந்த போராட்டம், அதுதான் விவசாயி போராட்டம். Delhi யை ஸ்தம்பிக்க வச்சதுங்க, Modi ய பின்வாங்க செய்ததுங்க, பாசிசம் வீழ்த்த வழி வேண்டுமா, அந்த வழி இதுதான் நம்ம. வெல்லட்டும் போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும் போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும் போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும் போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும் விவசாயி போராட்டம், வரலாறு அதை சொல்லட்டும், வீரம் செறிந்த போராட்டம், அதுதான் விவசாயி போராட்டம். விவசாயிகள் போராட்டம் வெல்லட்டும். நன்றி.